நாட்டில் பிரபல சுற்றுலா நிலையமான மூணாறில் பொதுமக்களின் உயிருக்கும் பாதுகாப்பின்றி ஏராளமான பாலங்கள் கைப்பிடிகள் இல்லாததும் ஆற்றின் ஓரங்களில் பாதுகாப்பு சுவர் அமைக்காததும் ஆபத்திற்கு முக்கிய காரணமாக கருதப்படுவது.
முக்கிய சுற்றுலா நிலையமான மூணாறில் பொதுமக்களுக்கு பாதுகாப்பின்றிதான் அதிகாரிகளின் மெத்தனம். கைப்பிடி இல்லாத பாலங்கள், ஆற்றின் ஓரங்களில் பாதுகாப்பு சுவர் அமைக்காதது இந்த பகுதியில் மிகப்பெரிய ஆபத்திற்கு காரணம். கூடாது துரும்பிடித்து எப்பொழுது வேண்டுமானாலும் கீழே விழும் நிலையில் டவுனின் மையப்பகுதியில் நிலை கொள்ளக்கூடிய மலவில் பாலமும் டவுனில் பல்வேறு இடங்களில் தான் டவுனில் பல்வேறு பகுதிகளில் வைக்கப்பட்டுள்ள டிவைடர்களில் வாகனங்கள் இடித்து விபத்துகள் நடைபெறுவதும் தொடர்கதை. மூணார் மெயின் ரோட்டில் எஸ்பிஐ ஜங்ஷனுக்கு அருகில் கைப்பிடி இல்லாத பாலம் விபத்துகளுக்கு காரணமாகிறது. வேகமாக வரக்கூடிய வாகனங்கள் ஆபத்தான வளைவில் கைப்பிடி இல்லாத பாலம் என்பதால் ஆற்றில் விழுந்து விபத்தில் சிக்க அதிக வாய்ப்புள்ளது. டேபிள் சாலையில் மாவட்ட பஞ்சாயத்து வேலைகள் முழுமை செய்த பாலத்தின் பகுதிதான் கைப்பிடிகள் அமைத்துள்ளது. பாலத்தில் கைப்பிடிகள் இல்லாத பகுதியில் கூடி வாகனங்கள் கடந்து செல்லும் போதும் கால்நடை பயணிகள் ஆற்றில் விழ விபத்துகள் ஏற்பட காரணமாக மாறும். கூடாது போஸ்ட் ஆபீஸ் ஜங்ஷனில் பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் அருகில் இரும்பு பாலத்தின் கைப்பிடிகளை வாகனங்கள் இடித்து சேதமடைந்த நிலையில் உள்ளன. நாட்களாக இதன் சீரமைப்பு வேலைகள் நடைபெறவும் இல்லை. இரவு நேரங்களில் வீதி குறைந்த பாலத்தில் வழியாக வாகனங்கள் வரும்போது ஆற்றில் விழுந்து மிகப்பெரிய துயரங்கள் ஏற்பட வாய்ப்பாகும். Nadayar road, Periyavarai taxi stand, Nallathanni road போன்ற கூட்ட நெரிசல் உள்ள பல பகுதிகளிலும் ஆற்றின் ஓரங்களில் பாதுகாப்பு சுவர் அமைக்காதது ஆபத்துக்களை முன்னிறுத்துகிறது. கட்டுப்பாட்டை இழந்து வாகனங்கள் பின்னாக எடுக்கும்போதுதான் ஆற்றில் விழ வாய்ப்புள்ளது. டவுனில் எஸ்பிஐ ஜங்ஷனில் சென்ட்ரல் ஜங்ஷன், நல்லதண்ணி ஜங்ஷன் போன்ற பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள டிவைடர்கள் விபத்துகளுக்கு காரணமாக மாறுகிறது. இரவு நேரங்களில், மழை நேரங்களிலும் டிவைடர்கள் வாகனங்கள் இடித்து விபத்தில் சிக்குவதும் தொடர்கிறது. உயரம் குறைந்த டிவைடர்களை வாகன ஓட்டிகளுக்கு பார்க்க இயலாததே விபத்திற்கு முக்கிய காரணமாக கருதப்படுவது. முன்பு டிவைடரில் கார் இடித்து கர்ப்பிணி உட்பட இரண்டு பேர் காயமடைந்திருந்தனர். நான்கு மாதம் முன்பாகத்தான் நூறு வருடத்திற்கு பழக்கமுள்ள நல்லதண்ணி பாலம் சேதமடைந்துள்ளது. விபத்தில் லாட்டரி விற்பனைக்காரர் நபருக்கு காயங்களும் ஏற்பட்டன. பாலத்தில் வேறு யாரும் இல்லாததால் பேராபத்து தவிர்க்கப்பட்டது. வாகனங்கள் உட்பட உள்ளவர்கள் கடந்து சென்றிருந்த பாலம் பின்பு கால்நடை பாலமாக மாற்றப்பட்டிருந்தது. ஆனால் சரியான நேரத்தில் சீரமைப்பு வேலைகள் நடத்தாததே இதற்கு காரணம்.
மூணாறில் பொதுவாக எடுத்துக்கிட்டால் எல்லா பாலங்களும், அது மற்ற தேவிகுளம் போகக்கூடிய பாலம், போலீஸ் ஸ்டேஷனுக்கு கீழே உள்ள பாலம், ரீஜனல் ஆஃபீஸ் பாலம், அதுபோல் சர்ச்சில் பாலம், மலவீர் மலவீல் பாலம், அதுபோல் நல்லதண்ணி பாலம், முருகன் கோவில் போகக்கூடிய பாலம், இதெல்லாம் ஒரு மோசமான ஒரு சுச்சுவேஷனில் இந்த பாலங்கள்லாம் இருக்குது. மூணாறு ஒரு டூரிஸ்ட் பிளேஸு, அதனுடைய ஒரு பாதுகாப்பு காரியங்களோ ஒன்றுமே இல்லை. இதை ஜனப்பிரதிநிதிகளோ கவர்மெண்ட்டோ ஒரு ஒரு நியாயமான ஒரு நிலைக்கு இதை எடுக்கிறதில்ல. அந்த நல்லதண்ணி பாலத்தில் நூல் இழையிலையாக்கும் ஒரு ஆள் தப்பிச்சிருக்காரு. ஆனால் அந்த பாலம் இதுவரை ஒரு சரி பண்ணுறதுக்கு எந்த ஒரு முடிவும் பஞ்சாயத்தும் எடுக்கலை, கவர்மெண்ட்டும் எடுக்கலை, ஜனப்பிரதிநிதிகளும் முன் வரலை. இதெல்லாம் ஒன்று சரி பண்ணால் மாத்திரம்தான் மூணாறினுடைய நிலைமை சாயல் மாறும். கேட்டால் எல்லா பல வழிகள்லையும் பல பாலங்கள் இருக்குதுன்னு சொன்னாலும் எந்த இதுவும் ஜனங்களுக்கோ பொதுமக்களுக்கோ ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒன்றுமே இங்கே நடக்கிறதில்லைங்கிறதாக ஒரு அபிப்பிராயம்.
மூணார் டவுனில் மாட்டுப்பட்டி சாலையை இணைக்கக்கூடிய மலவில் பாலம் முழுமையாக துருப்பிடித்து எந்த நேரத்திலும் சேதமடைந்து கீழே விழும் நிலையில் உள்ளது. சுற்றுலா பயணிகள் உட்பட ஏராளமான பயணிகள் தான் தினந்தோறும் இதன் வழியாக பயணம் செய்வது. பாலத்தின் தூண்கள், கைப்பிடிகள் எல்லாம் முழுமையாக துருப்பிடித்து சேதமடைந்துள்ளது. இதை குறித்து ஏராளமான செய்திகள் ரிப்போர்ட் செய்யப்பட்டும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. சீசன் ஆரம்பித்ததை தொடர்ந்து சுற்றுலா பயணிகளின் கூட்ட நெரிசல் அதிகரித்த நிலையில் தேவையான பாதுகாப்பு வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. News bureau, Munnar.